நமஸ்காரம். நான் சித்ரா, மயிலாப்பூர்லேருந்து வரேன். ஆஹ் ரா- ராம் ராம். இந்த ஐ- சென்னையில் அயோத்தியில் பங்கேற்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பாக்கியம். போன ஜென்மத்தில் என்ன பாக்கியம் பண்ணேன்னு தெரியாது. இந்த ஜென்மத்தில் சூப்பராக நாங்கள் வந்து ஒரு சி- அணில் எப்படி ராமருக்கு உதவி பண்ணித்தோ அது மாதிரி நாங்கள் ஒரு சின்ன தூசியாக நாங்கள் வந்து இங்கே கலந்துண்டு ராமரை வரவேற்க தயாராக இருக்கோம். ராமர் வந்து எல்லாரையும் நல்லா ஆசீர்வதிக்கணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
டி நகர் ராகவேந்திர சுவாமி கோயிலேருந்து வரேன். பார்த்தசாரதிபுரத்தில் ஒரு சின்ன கோயில் கட்டியிருக்கேன். என் பெயர் ஹேமலதா. இது ரேவதி சங்கரன் மேடம்க்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராமில் கலந்துக்கிறதுக்கு. It is a very great blessing for me. நான் இன்னைக்கு எல்லாரும் சொன்ன நான் இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி அஹ், பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு தடவை விஷ்ணு சகஸ்ரநாமம் படிச்சுட்டு அஞ்சு விளக்கு ஏற்றணும், விளக்கு ஏற்றிட்டு வரேன். ராகவேந்திர சுவாமியோட அருள்னால இந்த ப்ரோக்ராம் சூப்பராக ரொம்ப நல்லா நடக்கணும்னு நான் ராகவேந்திர சுவாமியை வேண்டிக்கிறேன். Thank you very much.
On fifth June fifteen twenty-eight, Mir Baki, commander of Emperor Babur, demolished the Rama temple. We are very happy that an historic event is taking place in Ayodhya. That temple is now reinstalled after five hundred years. In these five hundred years, so many saints have died. Nearly two thousand saints have died. The credit for this reinstallation goes to mainly two persons. One is our Prime Minister Narendra Modi and second is senior Supreme Court lawyer K. Parasharan, who has taken all efforts to get a favorable verdict from Supreme Court. So it is not just an event, but a very historic, uh, event which all of us, all the Hindus, all Indians, irrespective of religion, should feel very proud of. We should cherish this event and we should continue the worship of this, visit this, uh, temple as and when possible and maintain our culture. Thank you.
பேர் உமா நீலகண்டன். நான் டிடிகே ரோட்ல இருக்கேன். இது ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. ஆஸ்திகர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. ஸ்ரீ ராம ராம ரமே திராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வரானனே. எல்லா இடத்தையும் ராமராஜ்யம் நன்னா செழிச்சு எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்.